பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்தியருக்கு எழுதின நிருபம் ஆறாவது அதிகாரம் அதனுடைய ஏழாவது வசனத்தில் இப்படி சொல்லுகிறார்: மோசம் போகாதிருங்கள், தேவன் தம்மை பரியாசம் பண்ண ஒட்டார். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு எச்சரிப்பின் வார்த்தையாக, எச்சரிப்பின் செய்தியாக அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்தி சபைக்கு எழுதுகிற போது மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான் என்கிற ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த கலாத்தி சபையார் ஏற்றுக்கொண்டு கிறிஸ்துவுக்குள்ளாக வந்த அந்த ஆரம்ப நாட்களில் ஆண்டவருக்காக மிகவும் வைராக்கியமாக இருந்தவர்கள், கர்த்தரை அதிகமாய் நேசித்தவர்கள், கர்த்தருடைய நாமத்திற்காக மிகவும் பிரயாசப்பட்டவங்க. ஆனால் நாட்கள் போக போக இவர்களுடைய வாழ்க்கையிலே மாமிசத்தின் கிரியைகளுக்கும் மாமிசத்தின் சிந்தனைகளுக்கும் இடம் கொடுத்து கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்ததுனால பவுல் பல தருணங்களிலும் இவர்களை கண்டிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைமை உருவாயிற்று. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த கண்டிப்பின் சத்தத்துக்கு செவி கொடுத்து கர்த்தருக்கு பிரியமானதை செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த பவுல் கலாத்தி சபையாரிடத்துல எதிர்பார்க்கிறார். அதற்காகத்தான் பல விஷயங்களை இந்த கலாத்தி சபையில அப்போஸ்தலனாகிய பவுல் வலியுறுத்தி அவர் எழுதுகிறார். அது மாத்திரமல்ல, நீங்கள் ஆவியிலே ஆரம்பம் பண்ணின நீங்கள் மாமிசத்திலே முடிவு பெறப் போகிறீர்களோ, நீங்கள் இவ்வளவு புத்தியினர்களா என்று சொல்லி இந்த கலாத்தியர்களை கடிந்து கொண்டு சத்தியத்தின் பக்கமாக திருப்புகிறார். நாமும் நம்முடைய ஆரம்ப நாட்களில கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம்முடைய வாழ்க்கையில சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட போது நம்முடைய வாழ்க்கையில இருந்த அதே அன்பு, தாழ்மை, பொறுமை, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம், பரிசுத்தம் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில இருக்கிறதா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பெரும்பாலான மனிதர்களுடைய வாழ்க்கையில இந்த கலாத்தி சபையார் பின்மாற்றத்திற்குள்ள போனது போலதான் மாமிசத்தின் கிரியைகளுக்கு தங்களுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து பின்மாற்றத்தில் போகிற ஜனங்களாக அநேகர் இந்த நாட்களிலே மாறிக்கொண்டிருக்கிறார்கள். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் கெட்டு போகிறதற்கு பின்வாங்கி போகிறவர்களாக இராதபடிக்கு விலையேற பெற்ற இந்த ஆத்துமா பாதுகாக்கப்படும்படியாக, விலையேற பெற்ற இந்த ஆத்துமா நித்திய ஜீவனை சுதந்திரிக்கும்படியாக தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் நம்முடைய ஆவிக்குரிய ஜீவிதத்தை காப்பாற்றி கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இன்றைய காலகட்டங்களில் தேவ பிள்ளைகளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை, ஆவிக்குரிய ஜீவிதத்தை நஷ்டப்படுத்தும்படியான பல சூழ்நிலைமைகள், பல காரியங்கள் இந்த உலகத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. பல விதங்களிலும் சத்துரு பாவங்களையும் களைகளையும் கொண்டு வந்து மனிதர்களுக்குள்ளாக விதைத்து நல்ல நிலம் போல தேவனால பண்படுத்தப்பட்ட உருவாக்கப்பட்ட நல்ல நல்ல மனிதர்களுடைய இருதயங்களையெல்லாம் சத்துரு இன்றைக்கு பகைகளினாலும் விரோதங்களினாலும் வைராக்கியங்களினாலும் நிறைத்து அவர்களுக்குள்ள கேடான காரியங்களையும் சிந்தனைகளையும் உருவாக்கி கொண்டிருக்கிறான். தேவ பிள்ளைகள், பரிசுத்தவான்கள், கர்த்தரை அறிந்தவர்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். நம்முடைய ஆத்துமாவை நாம் காத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளாக கர்த்தர் வைத்திருக்கிற இந்த ஆத்துமா உலகத்தை விட விலையேற பெற்றது. இந்த உலகத்தை பார்க்கிலும் விலையேற பெற்ற இந்த ஆத்துமாவை சாதாரண மண்பாண்டங்களுக்குள்ள மண்ணான சரீரத்திற்குள்ள ஆண்டவர் தந்திருக்கிறார். இதை பாதுகாத்து தேவனுக்கு முன்பாக கொண்டு போய் உத்தமமாய் நிறுத்த வேண்டியது ஒவ்வொரு மனிதருடைய கடமையாகவும் இருக்கிறது. ஆகவே நம்முடைய சரீரப்பிரகாரமான காரியத்திற்காக அல்ல, நம்முடைய ஆத்துமா நமக்குள் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறது, நம்முடைய ஆத்துமா நமக்குள் எந்த அளவுக்கு இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறது, அவருடைய சுபாவத்தையும் அவரிடத்திலிருந்து வருகிற அந்த நற்கனிகளையும் நம்முடைய ஆத்துமா எந்த அளவுக்கு விரும்புகிறது, அதன் மேல விருப்பமாய் இருக்கிறது என்பதை நாம் கவனிக்க வேண்டும். நம்முடைய ஆத்துமாவுக்கு தேவையானதை நாம் செய்யும் போதுதான் ஆண்டவராகிய தேவன் நம்மை ஆசீர்வதிக்க முடியும், நம்முடைய வாழ்க்கையை அவர் மேன்மைப்படுத்த முடியும். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இங்கே கலாத்தியருக்கு எழுதின நிருபத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான் என்று சொல்லுகிறார். ஒரு எச்சரிப்பின் செய்தியை பவுல் கொடுக்கிற போது இந்த கலாத்தி சபையார் தன்னுடைய வாழ்க்கையிலே என்ன செய்ய வேண்டும் என்று பவுல் விரும்புகிறார். இதே கலாத்தியருக்கு எழுதின நிருபம் ஆறாவது அதிகாரம் அதனுடைய ஒன்றாவது வசனத்தை நாம் வாசித்து பார்க்கிற போது, சகோதரரே, ஒருவன் யாதொரு குற்றத்தில் அகப்பட்டால் ஆவிக்குரியவர்களாகிய நீங்கள் சாந்தமுள்ள ஆவியோடே அப்படிப்பட்டவனை சீர்பொருந்த பண்ணுங்கள், நீயும் சோதிக்கப்படாதபடிக்கு உன்னை குறித்து எச்சரிக்கையாயிரு. இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்தி சபையாருக்கு ஒரு காரியத்தை சொல்லுகிறார். ஒரு மனிதன் குற்றம் செய்து அந்த பாவத்தின் நிமித்தமாய் அவன் அகப்பட்டால் ஆவிக்குரிய தேவ பிள்ளைகள் இந்த குற்றம் செய்த மனிதனை எப்படி கையாள வேண்டும் என்பதை தான் பவுல் சொல்லுகிறார். பாருங்க, ஒரு மனிதன் குற்றத்தில் அகப்பட்டிருக்கிறான், தவறான காரியத்தை செய்திருக்கிறான், அந்த குற்றத்தின் மூலமாக அவன் பிடிக்கப்பட்டிருக்கிறான், குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலைமையில ஆவிக்குரியவர்கள் என்ன செய்ய வேண்டும்? சாந்தமுள்ள ஆவியோடு கூட அப்படிப்பட்டவனை சீர்பொருந்த பண்ணுங்கள் என்று பவுல் ஆலோசனை கொடுக்கிறார். ஏனென்றால் நீயும் சோதிக்கப்படாதபடிக்கு உன்னை குறித்து எச்சரிக்கையாயிரு. அதாவது இன்றைக்கு ஒரு மனிதனுக்குள்ள பாவத்தை விதைத்து மற்ற எல்லா ஜனங்களும் இந்த மனிதனை பார்த்து பாவி என்று சொல்லுகிற அளவில் ஒரு மோசமான சுபாவத்தையும் மோசமான செயல்பாட்டையும் இந்த மனிதனுக்குள்ளாக பிசாசு உருவாக்கி இருக்கிறான். ஒருவேளை பாவத்தில் அகப்பட்டிருக்கிற இந்த மனிதனை நான் பரியாசம் பண்ணினால் நாளைக்கு இதே போல உள்ள ஒரு பாவத்தை சத்துரு எனக்குள்ள விதைத்து மற்ற ஜனங்களையும் எனக்கு சத்துருக்களாக விரோதமாக திருப்பி விடுகிறதற்கு கூடும். ஆகவே நாம் சோதிக்கப்படாதபடிக்கு நம்மை குறித்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஆகவே ஒரு மனிதனிடத்திலே தவறு காணப்படும் போது ஒரு மனிதனிடத்தில் குற்றம் காணப்படும் போது ஆவிக்குரியவர்கள் சாந்தமுள்ள ஆவியோடு நிதானத்தோடு நல்ல ஆலோசனைகளை கொடுத்து அப்படிப்பட்டவர்களை சீர்பொருந்த பண்ண வேண்டும் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். குற்றம் செய்தவர்களை நாம் பார்க்கும்போது, தவறு செய்தவர்கள் நம்முடைய கண்களுக்கு முன்பாக வரும்போது அவர்களை குற்றவாளி என்று சொல்லி தீர்த்து அவர்களுக்கு விரோதமான காரியங்களை பேசி அவர்களை துக்கப்படுத்துகிறது மிகவும் எளியது. ஆனால் அதே நேரத்தில் அந்த மனிதனை சாந்தமுள்ள ஆவியோடு கூட அவனுக்கு புத்திமதி சொல்லி அவனுக்காக ஜெபம் பண்ணி அவனை நல்வழிப்படுத்துவது என்பது கொஞ்சம் கடினமான காரியம். அதை தான் ஆவிக்குரியவர்களாகிய நாம் செய்ய வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அப்படி ஒரு தேவனுடைய பிள்ளைகள் செய்யும் போதுதான் தேவனுடைய நாமமும் மகிமைப்படுகிறது. எந்த மனிதன் குற்றம் செய்தானோ அந்த மனிதன் குற்றத்திலிருந்து வெளியே வருகிறதற்கு அது ஒரு வாய்ப்பு கொடுத்தது போல, ஒரு தருணம் கொடுத்தது போல இருக்கும். ஒருவேளை கணவன் மனைவிக்கு விரோதமான குற்றத்தை செய்கிறவராக இருந்தால், தன்னுடைய கடமைகளையும் தன்னுடைய பொறுப்பையும் சரியாய் செய்யாத ஒரு மனிதனாக இருந்தால் மனைவி கணவனை குற்றப்படுத்துகிறது ரொம்ப எளிது. ஆனால் அதே நேரத்தில் சாந்தமுள்ள ஒரு ஆவியோடு கூட இந்த கணவனுக்காக ஜெபித்து, இந்த கணவனுக்காக ஆண்டவருடைய சமூகத்திலே மன்றாடி நல்ல ஆலோசனைகளை கொடுத்து அந்த கணவனை சரியான பாதையில நடத்துகிற போதுதான் தேவனுடைய நாமம் மகிமைப்படுகிறது. அப்படி சரியான பாதையில் அவர்களை நடத்துவதுதான் கடினமான காரியமாக இருக்கிறது. அதை தான் ஒரு தேவனுடைய பிள்ளைகள் செய்ய வேண்டும். நீங்கள் ஆவிக்குரியவர்களாக இருந்தால் உங்கள் கணவனிடத்தில் இருக்கிற குறைவுகளையும் குற்றங்களையும் மற்றவர்களிடத்தில் போய் நீங்கள் சொல்லி அவர்களை காயப்படுத்துகிறவர்களாக, அவர்களுக்கு மற்றவர்களிடத்தில் இருக்கிற நல்ல பெயர்களை கெடுக்கிறவர்களாக அல்ல, சாந்தமுள்ள ஆவியோடு கூட கணவனுக்காக ஜெபம் பண்ணி அவரை நல்வழிப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அப்படி செய்யும் போதுதான் அந்த குடும்பத்தின் மூலமாக தேவனுடைய நாமம் மகிமைப்படும். சில குடும்பங்களில மனைவிமார் ஒருவேளை கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாதவங்களா இருப்பாங்க. கணவன் மனைவியை குறித்து குற்றம் சொல்லுகிறவராக அல்ல, குறை சொல்லுகிறவராக அல்ல, தவறான வார்த்தைகளை பேசி அந்த மனைவியினுடைய இருதயத்தை காயப்படுத்தி உடைத்து போடுகிறவராக அல்ல. அதற்காக ஆண்டவர் கணவனும் மனைவியுமாக உங்களை இணைக்கவில்லை. அவருடைய குற்றத்தை தேவ சமூகத்திலே சொல்லி அவர்களுக்கு அன்பான ஆலோசனையின் மூலமாக புத்திமதி சொல்லி அவங்களுக்காக ஜெபித்து அவர்களையும் கர்த்தருடைய பாதையில நடத்துகிறதற்காகத்தான் கர்த்தர் உங்களை குடும்பமாக வைத்திருக்கிறார். அதை புரிந்து கொண்டு ஒரு கணவன் அவர் ஞானமாய் செயல்படுகிற போதுதான் இந்த குடும்பத்தின் மூலமாக தேவனுடைய நாமம் மகிமைப்படும். பெற்றோர் கர்த்தரை நன்றாக அறிந்த பெற்றோராக இருப்பாங்க. இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சில மதியீனங்கள் இருக்கும், பாவங்கள் இருக்கும், குறைவுகள் இருக்கும். அந்த பிள்ளைங்க செய்கிற பாவம் எவ்வளவு பெரிய ஒரு விளைவை உருவாக்கும் என்பது இப்பொழுது அந்த பிள்ளைங்களுக்கு தெரியாது. ஆனால் பெற்றோர் அதை குறித்து அறிந்திருக்கிறீங்க. ஆனால் பிள்ளைகளிடத்துல சொல்லுகிற போது சாந்தமுள்ள ஆவியோடு தான் சொல்லணும். கோபப்படக்கூடாது, அந்த பிள்ளைங்க மேலே எரிச்சல் அடையக்கூடாது, தவறான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது.
சாபமிடக்கூடாது. கிறிஸ்துவின் நிமித்தம் அந்த பிள்ளைகளுக்குள்ள ஒரு மனமாற்றம் வர வேண்டும் என்கிற ஒரு பாரத்தோடு ஜெபத்தோடு நீங்க சாந்தமுள்ள ஆவியோடு நீங்க அவங்களுக்கு புத்திமதி சொல்லும் போதுதான் பிள்ளைகளுடைய இருதயத்துல கர்த்தர் கிரியை செய்ய முடியும். ஆகவே தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தரை அறிந்து அவரை பின்பற்றுகிற தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் எந்த இடத்திலும் நம்முடைய சாந்த குணத்தை வெளிப்படுத்த வேண்டும். குற்றம் செய்கிறவர்கள் உலகத்தில் இருக்கத்தான் செய்வார்கள். குற்றம் செய்கிறவர்கள் குடும்பத்தில் இருக்கத்தான் செய்வார்கள். குற்றம் செய்கிறவங்க, தவறு செய்கிறவங்க ஒரே வீட்டுக்குள்ளே இருக்கத்தான் செய்வாங்க. ஆனால் நம்முடைய சாந்தம் ஒரு நாளும் கெட்டு போய்விடக்கூடாது. நம்முடைய அமைதி ஒரு நாளும் கெட்டு போய்விடக்கூடாது. சாந்தமுள்ள ஆவியோடு கூட நாம் அப்படிப்பட்டவர்களை சீர்பொருந்த பண்ணணும். அப்பந்தான் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க முடியும். ஏனென்றால் நாம் சோதிக்கப்படாதபடிக்கு நம்ம எச்சரிக்கையாக இருக்கணுமா. ஒருவேளை ஏதோ ஒரு விஷயத்துல மற்றவர்களை குற்றவாளி என்று நம்ம சொல்லுகிறோம், அதே குற்றம் அல்லது வேறொரு பாவம் நம்முடைய வாழ்க்கையில் வருகிறதற்கு வாய்ப்பு உண்டு. ஏனென்றால் பாவம் நிறைந்த உலகத்துல தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்மை சுற்றிலும் பாவம் நெருங்கி நிற்கிறது என்பதாகத்தான் எபிரேய ஆக்கியோன் வேத புத்தகத்தில் எழுதுகிறார். பாருங்க, நம்மை சுற்றிலும் பாவம் நெருங்கி நிற்கிறதாக வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப நாம் பாவம் நிறைந்த உலகத்தில் வாழும்போது, நம்மை சுற்றிலும் பாவம் நெருங்கி நிற்கும் போது எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இந்த பாவம் நம்மை விழத்தள்ள முடியும். நாம் கவனமாகத்தான் எச்சரிக்கையாகத்தான் இருக்கிறோம். ஆனாலும் கூட அநேக நேரங்களிலே இந்த பாவத்தின் வஞ்சனையில் நம்முடைய ஆத்துமா விழுகிறதற்கு நேரிடும். மற்றவர்களுக்கு விரோதமாக நாம் பேசுகிறதற்கு முன்பதாக நம்முடைய ஆத்துமாவை குறித்து, நம்முடைய வாழ்க்கையை குறித்து நம்ம கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் என்று பவுல் எழுதுகிறார். ஆகவே தேவனுடைய பிள்ளைகளே, மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான் என்று சொல்கிறார். ஆகவே நீங்கள் சாந்தமுள்ள ஆவியோடு மற்றவர்களுடைய குற்றத்தை மன்னித்து அவங்களுக்காக ஜெபம் பண்ணி அவர்களை நல்வழிப்படுத்தினால் நீங்க செய்கிற இந்த கிரியை உங்களுக்கு ஆசீர்வாதமாக மாறும். எந்த மனிதர்களுக்கு மன்னிப்பு கொடுக்கிறீர்களோ, எந்த பிள்ளைகளுக்கு மன்னிப்பு கொடுக்கிறீர்களோ, இந்த பிள்ளைகளின் நிமித்தம் நாளைக்கு உங்களுடைய ஆத்துமா சந்தோஷப்படும். கர்த்தர் அப்படிப்பட்ட ஒரு நன்மையான கிரியைகளை செய்வார். ஏனென்றால் நீங்கள் சாந்தமுள்ள ஆவியோடு இருக்கிறீர்கள், பொறுமையோடு கூட அப்படிப்பட்டவங்களுக்காக ஜெபிக்கிறீங்க. இதனால உங்க ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு உங்க இருதயம் சந்தோஷப்படும்படி குற்றம் செய்த அதே பிள்ளைகளுக்குள்ள மனம் திரும்புதலை ஆண்டவர் தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். இரண்டாவதாக நம்ம வேதத்தில் வாசித்து பார்க்கிற போது, ஒருவருடைய பாரத்தை ஒருவர் சுமந்து கிறிஸ்துவினுடைய பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள் என்று சொல்கிறார். ஒருவருடைய பாரத்தை ஒருவர் சுமந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். இது ரொம்ப முக்கியமான காரியம் பாருங்க. மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான் என்று பவுல் சொல்லுகிறார். இங்கே வேதம் இப்படி சொல்லுகிறது, ஒருவருடைய பாரத்தை ஒருவர் சுமந்து கொள்ளுங்கள். ஒரு குடும்பமாக இருந்தாலும் கணவனுக்கு என்ன பாரம் இருக்கிறது, கணவனுக்கு என்ன பிரச்சனை இருக்கிறது என்பதை மனைவி அறிந்திருக்க வேண்டும். ஒருவேளை அந்த கணவன் வெளிப்படையாக பேசாத ஒரு மனிதனாக இருக்கலாம். ஆனால் மனைவி தன்னுடைய அன்பின் நிமித்தமாக, புத்தியுள்ள நடக்கை நிமித்தமாக அந்த மனிதனுடைய இருதயத்தில் இருக்கிற அந்த பாரத்தை அறிந்து அந்த புருஷனுக்காக ஜெபம் பண்ணி அந்த கணவனை நல்வழிப்படுத்துவது மனைவியினுடைய அவசியமாக இருக்கிறது. கணவனுடைய இருதயத்தில் என்ன பாரம் இருக்கிறது அதை அறிந்து கொள்ள வேண்டும். ஞானமாய் பேச வேண்டும், புத்தியாய் நடந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு அநேக குடும்பங்களில இந்த மனைவிமாருக்கு சரியான ஞானமும் புத்தியும் இல்லாததுனால தான் இந்த கணவனுக்கும் மனைவிக்கும் ஒரு நாளும் பொருந்தி போகிறதே இல்லை. ஒரே வீட்டில் தான் குடியிருப்பாங்க.
ஒரே வீட்டில் தான் சாப்பிடுவாங்க. ஆனால் கணவனுக்கும் மனைவிக்கும் நல்ல ஒரு தொடர்பே இருக்காது. கணவன் மனைவியினிடத்துல பேச மாட்டார், மனைவி கணவனிடத்துல பேச மாட்டாங்க. எப்பொழுதும் கணவன் மனைவியின் மேல் எரிச்சலாகவே இருப்பார். அப்படி இருக்கக்கூடாது. ஒரு குடும்பத்தை தேவன் தந்திருக்கிறார் என்று சொன்னால் அந்த குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிரச்சனைகளையும், அந்த குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு பாரத்தையும் மற்றவர்கள் சுமக்க வேண்டியது அவசியம். இன்றைக்கு அநேக குடும்பங்களில் பார்க்கிற போது தாயும் தகப்பனும் தங்களுடைய பிள்ளைகளுக்காக ஆஸ்திகளையும் சொத்துக்களையும் சேகரித்து வைக்கிறாங்க. பிள்ளைகளுக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் உருவாக்கி கொடுக்குறாங்க. ஆனால் இந்த பிள்ளைகள் சில கடன் பாரத்தை சுமக்க வேண்டிய ஒரு நிலைமை வரும்போது, ஏதோ ஒரு தருணத்தில் பிள்ளைகள் தங்களுடைய கையிலிருந்து சில காசுகளையும் பணங்களையும் செலவு பண்ண வேண்டும் என்கிற ஒரு நிலைமை வரும்போது பிள்ளைகள் பெற்றோரை பார்த்து கேள்வி கேட்குறாங்க, நீங்கள்லாம் ஏன் இதை செய்தீங்க, இதை உங்ககிட்ட கேட்டது யார், இப்படின்னு பிள்ளைங்க பேசுகிறது உண்டு. பாருங்க, அந்த பெற்றோருடைய பாரத்தை பிள்ளைகள் புரிந்து கொள்ளவில்லை. இந்த பெற்றோர் யாருக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டார்கள்? இந்த ஆஸ்தியையும் அந்தஸ்தையும் வீடுகளையும் வாசல்களையும் சொத்துக்களையும் யாருக்காக அவங்க உருவாக்கி வைத்திருக்கிறாங்க? எங்களுக்காகத்தானே உருவாக்கி வைத்திருக்கிறாங்க அப்படின்னு கூட அந்த பிள்ளைங்க சிந்திக்கிறது இல்லை. நீங்க பட்ட கடனை நீங்க தான் அடைக்க வேண்டும் என்று சொல்லுகிறாங்க. அது உங்க மேல விழுந்த பொறுப்பு, நீங்க தான் அதை பார்த்துக்கிடணும், எங்களுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை, நாங்கள் இதெல்லாம் செய்ய முடியாது, எங்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்கிறது, எங்களுக்கு பல நெருக்கடிகள் இருக்கிறது என்று சொல்லி அநேக பிள்ளைகள் பெற்றோரை இன்றைக்கு தனிமையாய் விட்டு விடுகிறார்கள். பெற்றோர் அந்த கடினமான சூழ்நிலைகளில வயதான நாட்களில பல பாரங்களையும் பிரச்சனைகளையும் அவங்க சுமக்கிறாங்க. இதனால தான் வியாதி அவருடைய சரீரத்தில் வருகிறது, மன ரீதியான வியாதி வருகிறது, சரீரத்தில் பலவிதமான பலவீனங்கள் வருகிறது, போராட்டம் வருகிறது. எத்தனையோ பெற்றோர், எத்தனையோ முதியோர் இந்த உலகத்தில் சமாதானம் இல்லாமலே வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. பாருங்க, அவருடைய பாரத்தை விசாரிக்கிறதுக்கு கூட பிள்ளைங்க இன்றைக்கு முன்னணியில வருகிறது இல்லை. கணவன் மனைவி பிள்ளைகளா குடும்பமா இருக்கிறாங்க. ஆனா அந்த பெற்றோருக்கு பாரம் என்ன, பெற்றோருடைய பிரச்சனை என்ன, பெற்றோருடைய சூழ்நிலைமை என்ன, இதை உட்கார்ந்து பேசி அறிந்து கொள்கிறதுக்கு கூட பிள்ளைங்க விரும்பலை. ஆனால் இந்த நல்ல வாழ்க்கையை உங்களுக்கு ஏற்படுத்தி தந்தது யார்? இந்த அருமையான ஒரு சூழ்நிலைமையை உங்களுக்கு உருவாக்கி தந்து உங்களை ஆசீர்வாதமாக வாழ வைத்தது யார்? இந்த பெற்றோர். ஆனால் பெற்றோர் தங்களுடைய பாரத்தை பிள்ளைகளிடத்துல கூட இந்த நாட்களில் பகிர்ந்து கொள்ள முடியலை. பிள்ளைகள் அப்படிப்பட்ட குணாதிசயங்கள் உள்ளவங்களாக இருக்கிறாங்க. இந்த தேவனுடைய வார்த்தையை கேட்கிற தேவ பிள்ளைகளை, தயவு செய்து உங்களுடைய வீட்டிலே வயதான பெற்றோர் இருப்பார்கள் என்று சொன்னால் பெற்றோருடைய பாரம் என்ன என்பதை அறிந்து கொள்ளுங்கள். மனைவி கணவனுடைய பாரத்தை அறிந்து கொள்ளுங்கள். கணவன் மனைவியினுடைய பாரத்தை அறிந்து கொள்ளுங்கள். பிள்ளைகள் பெற்றோருடைய பாரத்தை அறிந்து கொள்ளுங்கள். ஒருவருடைய பாரத்தை ஒருவர் சுமந்து நாம் கிறிஸ்துவினுடைய பிரமாணத்தை நிறைவேற்ற வேண்டும். அப்போதான் அந்த குடும்பத்துக்குள்ள ஒரு சமாதானத்தை ஆண்டவர் தர முடியும். நீங்கள் விதைக்கிறது உங்களுக்கு நன்மையாக வரும். இன்றைக்கு நீங்கள் உங்கள் பெற்றோருடைய பாரத்தை அறிந்து அவர்கள் சமாதானமாய் வாழும்படியான ஒரு சூழ்நிலைமை உருவாக்கி கொடுத்தால் நாளைக்கு உங்கள் பிள்ளைகள் உங்கள் பாரத்தை அறிந்து நீங்க சமாதானமாக வாழ்கிறதற்குரிய சூழ்நிலைமையை உங்களுக்கு உருவாக்கி தருவாங்க. அதை ஒரு நாளும் நம்ம மறந்து போகவே கூடாது. ஒருவருடைய பாரத்தை ஒருவர் சுமந்து கொள்ளுங்க.
சபையார் ஊழியக்காரருடைய பாரத்தை சுமக்கணும். இன்னைக்கு எத்தனையோ ஊழியக்காரங்க மிகுந்த பாடுகளின் நடுவிலும் பிரயாசத்தின் நடுவிலும் பலவீனத்தின் நடுவிலும் உபத்திரவப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. விசுவாசிகள் அந்த ஊழியக்காரர்களோடு கூட சேர்ந்து பாடு அனுபவிக்கிறதுக்கு விரும்பல. எளிதாக சபையை குற்றப்படுத்துறாங்க, எளிதாக ஊழியக்காரங்களை குற்றப்படுத்தி அங்கிருந்து பிரிந்து போய் வேறு சபையை தெரிந்து கொண்டு வேறு விசுவாசிகளோடு ஊழியர்களோடு கூட அவங்க சேர்ந்து கர்த்தரை ஆராதிக்க ஆரம்பிக்கிறான். இந்த ஊழியக்காரர் பாரத்தோடு வேதனையோடு கூட அலைகிறார். இப்படிப்பட்ட நிலைமை தான் அந்த நாட்களிலே பெருகி இருக்கிறது. தெய்வ பிள்ளைகளை, அது தவறு. ஒரு சபையாக இருந்தால் ஊழியக்காரருடைய பாரம் என்ன, ஊழியக்காரருடைய தேவை என்ன, அதை ஒரு விசுவாசி அறிந்திருக்க வேண்டும். அதே போல ஒரு ஊழியக்காரர் சபைக்குள்ள வருகிற விசுவாசியினுடைய பாரம் என்ன, விசுவாசியினுடைய பிரச்சனை என்ன, அதை ஒரு ஊழியக்காரர் அறிந்திருக்க வேண்டும். ஏதோ பாட்டு பாடுகிறதும் பிரசங்கம் பண்ணுகிறதும் ஆலோசனைகளை கொடுக்கிறதுமே ஊழியம் என்று சொல்லி அநேக ஊழியர்கள் நினைத்து கொண்டிருக்கிறாங்க. அப்படி அல்ல தெய்வ பிள்ளையே, நம்முடைய சபைக்கு வருகிற அந்த விசுவாசியினுடைய நிலைமை என்ன என்று நமக்கு தெரிய வேண்டும். அவங்களுடைய சூழ்நிலைமை என்ன, அவங்க பிரச்சனை என்ன, அவங்க எப்படிப்பட்ட ஒரு பாரத்தோடு கூட சபை நடுவில் வந்து கர்த்தரை ஆராதிக்கிறாங்க, இது ஒரு ஊழியக்காரங்களுக்கு தெரிந்திருக்கணும். ஒருவருடைய பாரத்தை ஒருவர் சுமக்கணும். அப்பந்தான் அந்த இடத்துல தேவன் ஒரு சமாதானத்தை தர முடியும். அப்படிப்பட்டவங்களை தான் ஆண்டவர் ஆசீர்வதிக்க முடியும். ஒரு குடும்பமாக இருந்தாலும் ஒருவருடைய பாரத்தை ஒருவர் சுமந்து கொள்ளுங்கள். இன்றைக்கு ஒரே வீட்டுக்குள்ளே இருக்கிறாங்க, ஆனா பாருங்க, ஒருவருக்கு வருகிற பிரச்சனையை அவங்களே தீர்த்து கொள்ளட்டும், இன்னொருவர் அந்த பிரச்சனையில போய் தலையிடுகிறதே இல்லை. ஏன் இந்த பிரச்சனை வந்தது, ஏன் இப்படி உபத்திரவப்படுகிறீங்க, பயப்படாதீங்க, தைரியமா இருங்க, கர்த்தர் எல்லாவற்றையும் நன்மையாய் முடிய பண்ணுவார். ஆலோசனை கொடுப்பதற்கோ உற்சாகப்படுத்துவதற்கோ தைரியப்படுத்துகிறதற்கோ ஒருவருமே இல்லை. நீங்க செய்த தவறுக்கு நீங்க தான் பலனை அனுபவிக்கணும். ரொம்ப எளிதாக சொல்லிட்டு போயிருந்தாங்க. ஆனா அவங்க எவ்வளவு பாரப்படுகிறாங்க, எவ்வளவு நெருக்கப்படுகிறாங்க, வாழ்கிறதை விட மரித்து போனால் நலமாயிருக்கும் என்று சொல்லுகிற அளவுக்கு அவருடைய இருதயத்துல பாரம் இருக்கிறது. ஆனால் யாரும் அவருடைய பாரத்தை விசாரிக்க இல்லை. அவங்க கூட உட்கார்ந்து ஆலோசனை கொடுத்து அவங்களை தைரியப்படுத்துகிறதுக்கு ஒருவரும் இல்லை. இப்படிப்பட்ட நிலைமையில தான் இன்றைக்கு அநேக கிறிஸ்தவ குடும்பங்கள் இருக்கிறது. அது ஒரு மிகப்பெரிய ஒரு தவறு. ஒருவருடைய பாரத்தை ஒருவர் சுமக்க வேண்டும் என்றுதான் வேதம் சொல்லுகிறது. அப்படி செய்யும் போதுதான் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க முடியும். மூன்றாவது ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது, அவனவன் தன் தன் சுய கிரியைகளை சோதித்து பார்க்க வேண்டும். ஒரு மனிதன் தன்னிடத்துல என்ன குறைவு இருக்கிறது, தன்னிடத்துல என்ன குற்றம் இருக்கிறது என்பதை தன்னைத்தானே ஆராய்ந்து அறிகிற ஒரு மனிதனாக இருக்கும். எப்பொழுது ஒரு மனிதன் தன்னுடைய பிழைகளையும் தன்னுடைய குற்றத்தையும் அறிய முடியாத ஒரு நிலைமைக்கு அவன் தள்ளப்படுகிறானோ, இந்த மனிதனைப் போல பரிதபிக்கப்பட்ட மனிதன் உலகத்துல ஒருவருமே இல்லை. ஒருவேளை பல மனிதர்கள் அந்த மனிதனுக்கு ஆலோசனை கொடுக்கலாம். ஆனா பாதிக்கப்பட்ட அந்த மனிதனுக்குள்ள தான் என்ன குற்றம் செய்திருக்கிறோம் என்பதை உணரணும், தன்னைத்தானே சோதித்து ஆராய்ந்து பார்க்கணும். அப்படி ஒரு மனநிலைமை இல்லை அப்படின்னா அவங்க குற்றத்திலிருந்து பாவத்திலிருந்து வெளியவே வர முடியாது. இதுதாங்க உண்மையாகவே இந்த உலகத்துல ஒரு சகிக்க முடியாத ஒரு வேதனையான காரியம்னு அதுதான். உங்களிடத்தில் ஒரு குற்றம் இருந்தால் அந்த குற்றத்தை முதலாவது நீங்கள் உணரணும். தேவன் அதை உங்களுக்கு உணர்த்தி தரணும். அல்லது நீங்கள் வேதத்தை ஆராய்ந்து பார்க்கும்போது வாசிக்கும்போது உங்கள் குற்றம் உங்களுக்கு தெரியணும். அல்லது தேவனுடைய வார்த்தையை கேட்கும்போது வசனத்தின் மூலமாக நீங்கள் உணர்த்தி வைக்கப்படணும். எந்த விதத்திலும் உங்கள் குற்றத்தை உங்களால் உணர முடியலை அப்படின்னா நீங்கள் மனம் திரும்பவே முடியாது.
உங்கள் வாழ்க்கை சீராக முடியாது. நீங்கள் ஞானமுள்ளவங்களா மாற முடியாது. கர்த்தர் வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க முடியாது. அவனவன் தன்னைத்தானே சோதித்து ஆராய்ந்து பார்க்க கடவன் என்று சொல்லுகிறார். இயேசு அதை குறித்து சொல்லுகிற போது, முதலாவது உன்னுடைய கண்ணில் இருக்கிற உத்தரத்தை எடுத்துவிட்டு உன் சகோதரன் கண்ணில் இருக்கிற துரும்பை எடுத்து போட வகை பார்ப்பாய் என்று சொல்லுகிறார். இயேசு முதலாவது சொல்லும்போது உன் குற்றத்தை உணர்ந்து கொள் என்று சொல்லுகிறார். உன் பிழையை உணர்ந்து கொள், அதற்கு பிறகு மற்றவர்களுடைய குற்றத்திலிருந்து அவர்களை விடுதலையாக்க நீ பிரயாசப்படு என்று சொல்லுகிறார். அப்ப என்னுடைய குற்றத்தை முதலாவது நான் உணர வேண்டியதுதான் அவசியம். தேவனுடைய பிள்ளைகளை, நீங்கள் எந்த இடத்துல வைக்கப்பட்டிருந்தாலும் சரி, நீங்கள் படித்து கொண்டிருந்தாலும் சரி, நீங்கள் வேலை பார்த்து கொண்டிருந்தாலும் சரி, ஒரு குடும்பத்தில் நீங்கள் இருந்தாலும் சரி, மற்றவர்களை குற்றப்படுத்துகிறது ரொம்ப எளிது. எப்பொழுதுமே நம்முடைய கண்கள் மற்றவர்களை பார்க்கிறதுனால மற்றவர்களிடத்தில் இருக்கிற குறைவு தான் நமக்கு தெரியும். ஆனால் நம்முடைய இருதய கண்கள் திறக்கப்படும். நம்முடைய இருதய கண்கள் திறந்தாதான் நம்முடைய இருதயத்தில் என்ன இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆகவே ஒரு மனிதன் தன்னைத்தானே சோதித்து அறிகிறது உத்தமமான காரியம், ஆசீர்வாதமான ஒரு காரியம். அப்படி உங்களை நீங்களே ஆராய்ந்து பார்க்கிறவங்களா இருந்தா மற்றவங்க உங்களுக்கு ஆலோசனை கொடுக்க வேண்டிய தேவையே வராது. ஒரு கணவனாக இருந்தாலும், மனைவியாக இருந்தாலும், பிள்ளைகளாக இருந்தாலும் உங்களை நீங்களே ஆராய்ந்து பார்க்கும்போது மற்றவங்க உங்களுக்கு ஆலோசனை கொடுக்க வேண்டிய தேவையே இல்லை. என்னுடைய குற்றத்தை நான் உணராததுனால தான் மற்றவர்கள் வந்து நீ இந்த தவறு செய்கிறாய், இந்த குற்றம் உன்னிடத்தில் இருக்கிறது என்று அவங்க சொல்ல வேண்டிய நிலைமை வருகிறது. ஆகவே நம்முடைய குற்றத்தை உணர்த்துகிறவர்களிடத்துல நம்ம கோபப்படக்கூடாது, அவங்களுக்கு விரோதமாக செயல்படக்கூடாது, அவங்களுக்கு விரோதமாக நம்ம தூஷிக்கக்கூடாது. ஒருவேளை அவங்க சொல்லுகிறது போல குற்றங்கள் நம்மிடத்துல இருந்தால் சாந்தமுள்ள ஆவியோடு அமைதலோடு அதை ஏற்றுக்கொண்டு அதிலிருந்து சீர்படணும். அதை தான் தேவன் விரும்புகிறார். அப்படி இருக்கும்போது தான் ஆண்டவர் நமக்கு நன்மையை தர முடியும். இன்றைக்கு உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இன்றைக்கு எத்தனை மனிதர்கள் காலையில் எழும்புகிறோம், எத்தனையோ வேலைகளுக்கு நம்ம போகிறோம், இந்த உலகத்தில் எத்தனையோ காரியங்களை நம்ம செய்கிறோம். இரவு நேரத்தில் தேவ சமூகத்தில் வருகிற போது உங்களை நீங்கள் ஆராய்ந்து பார்க்கிறீர்களா? காலையிலிருந்து இந்த இரவு நேரம் வரையிலும் இந்த உலகத்தில் நான் வாழ்ந்திருக்கிறேன், எனக்குள்ள என்ன பாவம் இருக்கிறது? ஏதாகிலும் இடத்துல மற்றவங்களை நான் காயப்படுத்தியிருக்கிறேனா? ஏதாகிலும் இடத்துல மற்றவங்களுக்கு விரோதமான பாவம் செய்திருக்கிறேனா? தேவனுக்கு விரோதமான பாவம் செய்திருக்கிறேனா? இதெல்லாம் ஒரு தேவ பிள்ளைகள் தேவ சமூகத்தில் ஆராய்ந்து பார்க்கணும். அப்படிப்பட்ட குறைவுகள் இருந்தா ஆண்டவரே எனக்கு மன்னியும் என்று சொல்லி தேவனிடத்துல ஒப்புரவாகி விட்டு தான் நித்திரைக்கு நேராக நம்ம கடந்து போகணும். அது ரொம்ப முக்கியமான காரியம் பாருங்க. ஒவ்வொரு நாளும் ஒரு தேவனுடைய பிள்ளைகளை ஆராய்ந்து பார்க்கும். அப்படி ஆராய்ந்து பார்க்கும்போது தான் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க முடியும். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய குற்றத்தை நாம் உணர்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதமான ஒரு காரியம். சங்கீதங்களின் புஸ்தகம் பத்தொன்பதாவது அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, தன் பிழைகளை உணர்கிறவன் யார்? மறைவான குற்றங்களுக்கு என்னை நீங்களாக்கும் என்று சொல்லுகிறார். அப்பொழுதுதான் நான் உத்தமனாகி பெரும் பாதகத்துக்கு நீங்களாகி இருப்பேன் என்று சொல்லுகிறார். ஒரு மனிதன் தன்னுடைய குற்றத்தை உணர்கிறதுனால மறைவான பாவங்களுக்கு அவன் தப்புவிக்கப்படுகிறான், துணிகரமான பாவங்களுக்கு அவன் தப்புவிக்கப்படுகிறான், பெரும் பாதகங்களுக்கு தப்புவிக்கப்படுகிறான். உங்களை நீங்களே உணர்ந்து கொள்ளும்போது உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமாக மாறும், செழிப்பாக மாறும், சீரானதாக மாறும்.
நீங்கள் நேர்த்தியான பாதையில, செம்மையான பாதையில நீங்கள் நடக்க முடியும். பரிசுத்தமான வழியில நடக்க முடியும். உங்களை நீங்கள் ஆராய்ந்து பார்க்க வேண்டியது ரொம்ப அவசியம். ஒரு மனிதனுக்கு விரோதமாக பேசுகிறதற்கு முன்பாக உங்களை நீங்கள் ஆராய்ந்து பார்க்கணும். ஒரு குடும்பத்தில் ஒரு பிரச்சனை இருக்கும், ஒரு குடும்பத்தில் ஒரு போராட்டம் இருக்கும். அந்த குடும்பம் உங்களுக்கு ரொம்ப அறிமுகமானவங்களா இருப்பாங்க. அவங்க வீட்டில் காணப்படுகிற நிந்தையான காரியங்களை நம்ம பேசுகிறதுல ரொம்ப கவனமாக இருக்கும். நாம் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் குறித்து நியாயத்தீர்ப்பு நாட்களில் கணக்கு கொடுக்க வேண்டியிருக்கு. ஆகவே தேவனுடைய பிள்ளைகளே, மற்ற குடும்பங்களில் வருகிற தீமை நம்முடைய வீட்டுக்குள்ளே வருகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஆகவே நாம் பேசுகிற வார்த்தையானாலும் செய்கிற காரியமாக இருந்தாலும் நம்மை நாமே ஆராய்ந்து பார்த்து நிதானமாக தான் செய்யணும். அவசரப்படக்கூடாது, மற்றவங்களுக்கு விரோதமாக செயல்படக்கூடாது. அதெல்லாம் தேவன் விரும்பாத காரியங்கள். அவைகளை செய்துவிட்டு ஆண்டவரிடத்தில் ஆசீர்வாதத்தை கேட்டால் ஆண்டவர் ஆசீர்வதிக்க முடியாது. மற்றவங்களுக்கு விரோதமாக பேசுகிறோம், மற்றவங்களுக்கு விரோதமான சதி யோசனைகளை நம்ம பண்ணுகிறோம், தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்கிறோம். நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்கிறதுக்கு இடம் கொடுக்கறதில்ல, நம்முடைய குற்றத்தை உணர்ந்து கொள்கிறதில்ல. யாராகிலும் நம்மிடத்தில் ஒரு குற்றம் இருக்கிறது என்று சொன்னால் உடனே நாம் அவங்களுக்கு விரோதமாக செயல்படுகிறோம், அவங்களுக்கு விரோதமாக பேசுகிறோம், அவங்களுக்கு விரோதமாக ஒரு கூட்டத்தை கூட்டுகிறோம். இதெல்லாம் தேவனுக்கு பிரியமான ஒரு காரியம் அல்ல. அப்படி செய்த ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க முடியாது. யாராகிலும் நம்மிடத்துல வந்து நம்முடைய பிழைகளை நமக்கு உணர்த்தும் போது, குற்றங்களை உணர்த்துகிற போது, அதை உணர்ந்து தேவ சமூகத்தில் நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கும் போது தான் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க முடியும். மூன்று காரியத்தை இன்றைக்கு நம்ம தியானித்தோம். குற்றத்தில் அகப்படுகிற ஒரு மனிதனை சாந்தமுள்ள ஆவியோடு சீர்பொருந்த பண்ணணும். ஒருவருடைய பாரத்தை ஒருவர் சுமக்கணும். நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்கணும். நம்முடைய பிழைகள் என்ன, நம்முடைய குறைவுகள் என்ன, அதை நாம் ஆராய்ந்து அறிந்து கொண்டால் நமக்கு பிரச்சனையிலிருந்து வெளியே வருகிறதற்கு ஒரு வழி திறக்கும். போராட்டத்திலிருந்து வெளியே வருகிறதற்கு ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். நம்முடைய குற்றத்தை நாம் உணர்ந்து கொள்ளும்போது தான் தேவனுடைய மன்னிப்பும் தேவனுடைய கிருபையும் நமக்கு கிடைக்கிறது. இந்த மனிதன் தன்னுடைய குற்றத்தை உணர்ந்திருக்கிறான், அதனால இந்த மனிதனுக்கு நான் உதவி செய்ய வேண்டும் என்று இயேசு நமக்கு உதவி செய்கிறார். நம்முடைய போராட்டத்திலிருந்து விடுதலை பெறுகிறதுக்குரிய வாய்ப்பையும் வழிகளையும் ஆண்டவர் திறந்து தருகிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் எதை விதைக்கிறோமோ அதையே அறுப்போம். மற்றவர்களை குற்றவாளி என்று சொல்லுகிறவர்களாக இருந்தால் நாம் குற்றவாளிகளாக மாறிவிடுவோம். மற்றவங்களுக்கு விரோதமாக செயல்பட்டால் நமக்கு விரோதமாய் செயல்படுகிறதுக்கு நான்கு பேர் வருவாங்க. மற்றவர்களை ஏமாற்றினால் நம்மை வஞ்சிப்பதற்கும் ஏமாற்றுவதற்கும் ஒரு கூட்டம் இந்த உலகத்தில் எழும்பும். ஆகவே எச்சரிக்கையாக இருப்போம், கவனமாக இருப்போம். ஆண்டவருடைய சமூகத்தில் நம்முடைய வாழ்க்கையை ஒப்புக் கொடுப்போம். தீமைகள் அணுகாதபடி கர்த்தர் நம்மை பாதுகாப்பாராக. ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான் என்று கலாத்திய சபைக்கு பவுல் சொன்ன ஆலோசனையிலிருந்து சில காரியங்களை நாங்கள் கற்றுக்கொண்டோம். ஆவிக்குரியவர்களாகிய நாங்கள் எங்கள் சாந்தத்தை வெளிப்படுத்தணும். ஒருவருடைய பாரத்தை ஒருவர் சுமந்து கொள்ளணும். எங்களை நாங்களே நிதானித்து ஆராய்ந்து பார்க்கணும். அப்பொழுதுதான் எங்களுடைய வாழ்க்கையில நன்மை பலனாக வரும். நாங்கள் தீமையை விதைத்தால் தீமையை அறுக்க வேண்டியது வரும். நன்மையை விதைக்கிற போது, இப்படிப்பட்ட நல்ல சுபாவங்களை எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் விதைக்கும் போது நன்மையை நாங்கள் அறுவடை செய்ய முடியும் என்று சொல்லி எங்களோடு கூட பேசியிருக்கிறீர். வசனத்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். தொடர்ந்து உம்முடைய கிருபை எங்களோடு இருக்கட்டும். வார்த்தையின்படி நடக்க எங்களுக்கு உதவிச்சு. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.